அன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அரசு அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு. என்ன அந்த வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிகமாக திறக்கப்பட வேண்டும், நெல் கொள்முதல் நிலையங்களில் லஞ்சம் அதிகமாக வாங்குகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை போட்டவர் பார்த்திங்கன்னா சென்னையைச் சேர்ந்த பிரகாசம் என்பவர். அதற்கு கவர்மெண்ட்லேருந்து அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்படிலாம் நடக்கலை, லஞ்சமே யாரும் வாங்கலைன்னு முத வரியில் சொல்லிட்டு, இந்த லஞ்சம் வாங்குறது சம்பந்தமாக நான் 105 பேருக்கு மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு கீழே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக உயர்நீதிமன்றம் முத வரியில் லஞ்சம் யாரும் வாங்கலைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா 105 பேரில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, முன்னுக்கு பின் முரணாக இருக்க. இப்படி அந்த விசாரணை போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வியை கேட்குறாங்க. கேள்வியை கேட்டு இந்த லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை தூக்கு தண்டனை, அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இது கேட்குறதுக்கு ஒரு சினிமா வசனம் மாதிரி கூட இருக்கலாம், உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு நீ பேப்பரில் வந்திருக்கு பேசக்கூடிய வார்த்தையா அப்படின்னு கூட கேட்கலாம். எது எப்படி இருந்தாலும் லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்காது. ஏன்னா இன்றைக்கி லஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறையோடி போயிருக்கு. இதெல்லாம் சரி செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறிக்கு உள்ளாக இருக்கிறது. இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் லஞ்சம். விஓ ஆஃபீஸிலேருந்து தொடங்கி பார்த்தீங்கன்னா உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்றைக்கி எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் அப்படி இப்படி கோடான கோடி பணம் முடங்கி கிடக்கு, கணக்கில் காட்டப்படாத பணம். இப்படி பார்த்தீங்கன்னா லஞ்சம் இன்னைக்கு விரிந்து பறந்து மிகப்பெரிய ஒரு சீர்கேடை ஏற்படுத்தியிருக்கிறது சமுதாயத்தை என்பதில் ஐயமில்லை. இதை எப்படி ஒழிக்கிறது? இன்றைக்கி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா லஞ்சத்துக்கும் திருட்டுக்கும் என்ன வித்தியாசம்? திருட்டு என்பது ஒருத்தனுடைய பணத்தையோ அல்லது பொருளையோ ஒருவன் திருடி போனால் அந்த குடும்பம் மட்டும் பாதிக்கும். ஆனால் லஞ்சமும் ஊழலும் இந்த நாட்டை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், இந்த தேசத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். அதனால தான் நீதிமன்றம் கூட தன்னுடைய கடுமையை இதில் காட்டியிருக்கு. தூக்கு தண்டனை கொடுத்தா என்ன அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவ்வளவு பாதிப்பு மக்களுக்கு. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் லஞ்சம். போலீஸ் ஸ்டேஷன் போகிறோமா அங்கே லஞ்சம், ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகிறோமா அங்கே லஞ்சம், ஒரு லைசன்ஸ் எடுக்கணுமா ஒரு ஆளுக்கு ஓட்டுநர் உரிமை எடுக்கணுமா அங்கே போனால் லஞ்சம். லஞ்சத்துக்கு அளவே கிடையாது. அந்த லஞ்சம் பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட தொடங்கி, ஒரு பக்தன் கடவுள்கிட்ட போய் என்ன கேட்குறாரு, எனக்கு இதை செஞ்சு கொடுத்தா நான் காணிக்கை இவ்வளவு போடுவேன் அப்படின்னு லஞ்சங்கிறது அங்கேருந்தே துவங்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி திருப்பதி உண்டியலில் கோடி ரூபா போட்டாங்க, தங்கத்துக்கு தேர் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இந்த பணம் எப்படி வருது? தவறான முறையில் சம்பாதிக்கப்பட்ட பணம். இப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதுக்கு விதி விலக்கெல்லாம் யாரும் கிடையாது. உயர் பதவியில் இருக்கிறதுலேருந்து சாதாரண போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய ஆஸ்பத்திரியில் சடலத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்கிறவங்க லஞ்சம் வாங்குறாங்க. இப்படிங்கிறத எப்படி ஒழிக்கிறது? இப்படி ஒழிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, ஒரு பாடல் வருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு அதிகாரி இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கும் போதே காசு கொடுத்து தானே வாங்குகிறோம். ஓட்டு வாங்கும்போது 500 ரூபா பணம் கொடுக்குறோம், 1000 ரூபா பணம் கொடுக்குறோம். அப்போ எப்போ இந்த நாடு எப்படி லஞ்சத்தை ஒழிக்க போகுது? நரகம் தேர்தல் வருது, எந்தெந்த அமைச்சர் வீட்டில் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சுருக்காங்கன்னு தெரியல ஓட்டுக்கு பணம் கொடுக்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எப்படி இதை செய்யலாம்? சாத்தியமா? லஞ்சத்தை ஒழிக்க முடியுமான்னா ஒழிக்கலாம். எப்படின்னா மக்கள் மனமா யாருக்கும் லஞ்சம் கொடுத்து ஒரு வேலையை பெறக்கூடாது என்கிற மனநிலை மாற்றம் மக்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் புள்ளி விவரத்துக்காக லஞ்ச ஒழிப்பு துறை இருக்குது. அது புள்ளி விவரம் ஒரு வருஷத்துக்கு இத்தனை வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்துக்காக வழக்கு போடக்கூடாது. லஞ்ச ஒழிப்புத்துறைங்கிறது வந்து ஒரு மோசடி துறையாக இருக்குது. ஏன் லஞ்சமே வாங்குறது இல்லையா? ஏன் நீ வழக்கு போடலை? அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஏன் எத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க, எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிலாம் கேட்டாக்கா நொந்து நூலாக போவாங்க போலீஸ் எல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறையில். பார்த்தீங்கன்னா அருமை நண்பர்களே, டோட்டலாக ஒரு சீர்திருத்தம் பண்ணணும், சயின்டிஃபிக்காக சீர்திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு அரசு ஊழியருக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் இருக்கணும். எந்த அக்கௌண்ட்டு மாறி மாறி திறந்தாலும் அந்த ஒரு அக்கௌண்ட்டில் தான் வரணும். எல்லாம் அது மாதிரி தெரிகிற மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மை வந்தால் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினா அது கடுமையான தண்டனை கொடுக்கணும், குற்றம் நிரூபிக்கப்பட்டால். இப்படிலாம் கொண்டு வந்தால் தான் லஞ்சத்தை ஒழிக்க முடியுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதுனாலையோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மக்களுடைய மனநிலை மாற வேண்டும். திருடாத, மணல் திருடாத, தாசில்தாருக்கு பணத்தை கொடுத்துட்டு மணல் வண்டியை பிடிச்சா மணல் வண்டியை வந்து பணம் லஞ்சம் கொடுத்துட்டு மணல் வண்டியை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க கேஸ் போடாமல். இப்படியெல்லாம் சீர்கேடுகள் எல்லா துறையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அருமை நண்பர்களே, உயர்நீதிமன்றம் கூட ஒரு எல்லையை தாண்டி முன்னையெல்லாம் கடுமையான குற்றம் புரிகிறவர்களுக்கு தான் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கறது வழக்கம். ஆனால் ஏன் தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு நீதிமன்றம் கோவப்பட்டு இருக்கிறதுன்னு சொன்னால், நாடு அப்படி சீரழிஞ்சு போச்சு. இந்த நாடு சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகி போச்சு. எங்கு பார்த்தாலும் ஊழல், எங்கு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அரசியலே ஊழலாக இருக்கு. அதான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், அதிகாரிகள் பொறுக்கித்துங்க அரசாங்கம், அர்ச்சகன் பொறுக்கித்துங்க ஆண்டவன், அயோக்கியன் பொறுக்கி திங்க அரசியல். இந்த மூணையும் சரி பண்ணியாச்சுன்னா லஞ்சம் லாவண்யம் ஒழியுது. என்னைக்கு மனிதனுடைய ஆசையை ஒரு எல்லைக்குள்ளே வச்சுக்கணும். ஆசை தான் துன்பத்திற்கு காரணம்னு புத்தர் சொல்வது போல், ஆசையை உனக்கு தேவையான பணத்தை நீ சம்பாரிச்சுக்க, 10 தலைமுறைக்கு தேவையான பணத்தை வச்சு சேமித்து வச்சு இந்த நாட்டை வந்து குட்டிச்சவராக்காதுங்கிறது தான் நம்மளுடைய பொதுமக்களாகிய நம்மளுடைய எல்லாம் கேள்வி. ஆகவே அருமை நண்பர்களே, லஞ்சத்தை ஒழிக்கும் முன் நாம் லஞ்சம் கொடுக்கக்கூடாது. உடனே லஞ்சம் ஒருத்தர் கேட்டார்னு சொன்னால் அவருக்கு சட்டப்படியான நடவடிக்கை என்ன? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போங்க. மக்கள் விழிப்படைஞ்சால்தான் இது சாத்தியம். மக்களே ஒரு வேலையை செய்கிறதுக்கு குறுக்கு வழியில் போய் ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டால் அவன் வாங்க தான் செய்வான். மக்கள் திருந்த வேண்டும், மக்களுடைய மனநிலை மாற்றம் செய்ய வேண்டும். ஆக டோட்டலாக மனித சமூகமே ஒரு தவறை சரி பண்ணிக்க முன் வரும்போது தான் இந்த தவறு நடக்காமல் ஒழிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.